வணக்கம், வாழ்க வளமுடன். இன்று நாம் பார்க்கக்கூடிய பதிவுங்க வைகாசி விசாகம் தாங்க. விஷ வைகாசி விசாகத்தில் முருகனுக்கு விரதம் இருந்தால் எவ்வளோ சிற நன்மைகள், அதன் சிறப்புகள் என்னங்க பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை வருதுங்க வைகாசி விசாகம். இந்த வைகாசி விசாகம் வந்து பங்குனி மாதத்தின் உத்திரம் போல், தையம் தை மாதத்தில் தைப்பூசம் போல், இது வைகா இந்த கார்த்திகை மாதத்தில் உள்ள கார்த்திகை இது போல் வைகாசி மாதத்தில் உள்ள விசாகமும் மிகவும் அற்புதமான நாளுங்க. இது வந்து முருக கடவுளுக்கு உகந்த நாளாக சொல்லுவாங்க. இது தமிழ் கடவுள் முருகன் அவதரித்த தினமாக வைகாசி விசாகத்தில் வந்து விஷம் திருவிழாவாக உலகெங்கும் நம்ம மக்கள் எல்லாருமே கொண்டாடுவாங்க. இது வந்து முருகன் கோவிலில் எல்லா கோயிலுமே பால் குடம் எடுத்து காவடி எடுத்து பக்தர்கள் எல்லாம் வேண்டுதலை வந்து நிறைவேற்றுவாங்க. இந்த வைகாசி விசாக நாளில் வந்து விரதம் இருப்பதனால நமக்கு என்னென்ன நன்மைகள் இருக்குங்கிறத பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த நட்ச இந்த நட்சத்திரங்கள்லேயே இருபத்தேழு நட்சத்திரங்களில் சில நட்சத்திரங்கள் வந்து மிகவும் உகந்த நட்சத்திரங்களாகவே சொல்லுவாங்க. இதில் வந்து இதில் இறைவன் அவதரித்த எடுத்த நட்சத்திரங்களாக கருதப்படுவது வந்து வைகாசி மாதத்தில் வரக்கூடிய வைகாசி விசாக நட்சத்திரம் தாங்க. இது வந்து வடிவேலனுக்கு வந்து உகந்த நட்சத்திரமாக பக்தர்கள் வந்து அனைவராலுமே நம்ம வந்து விரும்பி கொண்டாடப்படுகிறோங்க. விசாக தினத்தை அன்னைக்கு நம்ம வந்து வேலனை வழிபட்டால் நமக்கு வந்து வெற்றிகள் அனைத்துமே வந்து சேருங்க. தீமைகள் அழிவதற்காகவே வந்து சிவனின் நெற்றிக்கண்ணில் இருந்து நம்ம நெற்றிக்கண்ணில் இருந்து அக்னி ரூபமாக அவதரித்தவர் தான் நம்ம தமிழ் கடவுள் முருகர். இந்த அவதாரம் வந்து நிகழ்ந்தது வந்து வைகாசி விசாக நாளில் தாங்க. அதனால தான் பங்குனி மாதத்தில் வர உத்திரம் போல், தை மாதம் தைப்பூசம் போல், கார்த்திகை போல் வைகாசி மாதத்தில் உள்ள விசாகத்தை வந்து கடவுளுக்கு வந்து மிகவும் ஒரு அற்புதமான நாளாக கொண்டாடுறாங்கங்க. இந்த நாள் வந்து வைகாசி விசாகத்து அன்னைக்கு வந்து கொண்டாடப்படுவதை முன் எல்லாமே எல்லா மக்களும் வந்து முருகன் கோயிலுக்கு எல்லா கோவிலும் அவ்வளோ விசேஷமாக இருக்குங்க. வைகாசி விசாகத்தன்று நம்ம வந்து வீட்டில் வந்து கந்த வழிபாடு செஞ்சு ரொம்பவே நம்ம வந்து இந்த விஷய விசேஷம் வந்து இந்த வைகாசி விசாகம் வந்து ரொம்பவே விசேஷங்க. இந்த நாள் அதிகாலையிலே எந்திரிச்சு குளித்து வீட்டை சுத்தம் செய்து பூஜை அறையை சுத்தம் செய்து நம்ம வந்து கோலம் இட்டுட்டு வந்து நம்ம வந்து விளக்குகளுக்கு எல்லாம் சந்தனம் குங்குமம் எல்லாமே வச்சுங்க. அதில் வந்து என்ன செய்யணும்னா முருகனுக்கு வந்து செந்நிற சி சிவப்பு நிற மலர்களை வந்து உகந்த முருகனுக்கு, அப்படி இல்லைன்னா செம்பருத்தி முதலிய மலர்களை வச்சு நம்ம வந்து வேலனை வந்து அலங்கரிக்கலாங்க. கந்த சஷ்டி கவசம் வந்து பாராயணம் செய்யலாங்க, பாராயணம் செய்யலாம். அதுவும் ரொம்ப விசேஷங்க. இந்த முருகருக்கு வந்து அன்னைக்கு விரதம் இருக்கிறது வந்து ரொம்ப விசேஷமாகவே சொல்லுவாங்கங்க. இந்த இந்த விசேஷம் வந்து இந்த முருகப்பெருமானுக்கு வந்து எல்லா நாட்களிலும் எடுக்கிறத விட இந்த வைகாசி விசாகத்தை நினச்சி வந்து நம்ம விரதம் இருந்தால் வளர்ச்சியை கொடுக்குங்க. அதனால தான் இது விழாவாகவே கொண்டாடுங்க. விசாக நட்சத்திரத்தன்று முருகப்பெருமானுக்கு முருகப்பெருமான் கோயிலில் போய் தரிசித்தா நமக்கு வந்து வெற்றி கண்டிப்பாக கிடைக்குங்க. வேலன் அருளால் நமக்கு வந்து விரும்பிய அனைத்துமே நமக்கு வந்து நல்லதாகவே நடக்குங்க. அதனால தான் திருச்செந்தூர்லனா முதல் தேசமெங்கும் நம்ம வந்து முருகனது ஆலயங்களில் விழாவாக சிறப்பாகவே எல்லா நிகழ்வு எல்லா கோயிலும் நடக்குங்க. விசாக திருநாளில் வந்து நம்ம முருகன் வந்து கண்டிப்பாக நம்ம வழிபடணுங்க. கலியுகத்தின் கண்ட தெய்வமாக விளங்கக்கூடிய கந்த பெருமான் வந்து நமக்கு வந்து அவர் வேலை அவரது வேலையே வணங்குவதே தேவை, வணங்குவதே வேலையாகவே நம்ம கொள்ள வேண்டியதாக இருக்குதுங்க. அதனால தான் விசாக திருநாளாகும். இன்றைய தினம் வந்து இந்த பன்னிரு க அதாவது பன்னிரு வேலவனை எண்ணி விரதம் இருந்து வழிபட்டால் நமக்கு வந்து இடையூறுகள் ச விலகுங்க. இடையூறுகள் அதாவது இடையூறு சக்தி எல் இடையூறுக்குள்ள சக்திகள் எல்லாமே விலகுங்க. நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த லட்சியங்கள் எல்லாமே நிறைவேறுங்க. இந்த விசாக தினத்தன்று நம்ம வந்து அருகில் உள்ள முருகன் ஆலயத்திற்கு சென்று நம்ம வந்து கண்டிப்பாக வழிபட்டு வர வரணுங்க. இந்த கந்த பெருமானை உள்ளத்தாலும் இல்லத்தாலும் நினைத்து நம்ம வந்து கண்டிப்பாக வழிபட்டு வருவோங்க. வடிவேல் முருகன் ஆலயத்திற்கு சென்று வந்து முருகனை அந்த நம்ம கும்பிட்டு வந்தோம்னா அதோட அபிஷேக ஆராதனையில் கலந்து கொண்டோம்னா நமக்கு வந்து அற்புத பலன்கள் கிடைக்குங்க. வீட்டு பூஜை அறையில் முருகப்பெருமான் படத்தை வச்சு நம்ம வந்து இந்த நாளில் வந்து குடை, மோர், பானகம், தயிர் சாதம் முதலியவெல்லாம் ஏழைகளுக்கு தானம் செஞ்சால் இந்த நமக்கு வந்து திருமண பேர் கிட்டுங்க, திரு குழந்தை பேர் உண்டாகுங்க, குலம் வந்து தழைத்து ஓங்குங்க. இந்த விரதம் வந்து இருப்பவர்களுக்கு வந்து ஆபத்துகள் எதுவுமே வராதுங்க. அப்படியே விலகி ஓடியே போயிருங்க. நமக்கு அனைத்து செல்வங்களும் நமக்கு வந்து பெற்று பெறுங்க. அனைத்து செல்வங்களும் பெறுங்க. அதாவது கோவிலுக்கு செல்ல முடியாதவர்களை வீட்டிலையே விளக்கேற்றி முருகப்பெருமானுக்கு சக்கரை பொங்கல் வச்சு எலுமிச்சையில் சாதம் நைவேத்தியம் செய்து பிரார்த்தனை செய்ய செஞ்சு வந்தாலே ரொம்ப நல்லதுங்க. இயலாதவர்களுக்கு எலுமிச்சம்பழ சாதத்தை வந்து வழங்குவது ரொம்ப விசேஷங்க. ஞானகுரு முருகப்பெருமானின் வேலவனுக்கு உகந்த இந்த வைகாசி விசாக நட்சத்திரத்தை அன்னைக்கு வணங்கி வளம் பெறுவோங்க. நம்ம எல்லோரும் அனைவ எல்லோருக்கும் முருகனின் அருள் உங்களுக்கு கிட்டட்டுங்க. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. வாழ்க வளமுடன்.